ரியலாக ஒரு லக்கணம் மாறிய ஜாதகம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஒரு திருமணத்துக்காக இங்கே எடுத்துகிட்டு வந்த ஜாதகம், இன்னும் பையனுக்கு திருமணம் ஆகலைங்க, எப்போ திருமணமாகும்? இந்த ஜாதக அமைப்பின்படி நவம்பர் 15 1996 4:18க்கு பிறந்த ஜாதகம். லக்கணம் துலாம் லக்கணம். லக்கணத்திலேயே சூரியன் நீசம், குடும்பஸ்தானத்தில் புதன், மூன்றாம் இடத்துல குரு சந்திரன், லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல கேது சனி, லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடத்துல ராகு சுக்கிரன். இப்படி இருக்கிற நிலையில் அவங்க கேட்டது இன்னும் திருமணம் ஆகலைங்க, எப்போ திருமணமாகும்? இந்த லக்கணமாக இருந்தால் குரு பெயர்ச்சி ஆன உடனே, அதாவது 2023 குரு பெயர்ச்சி ஆன உடனே திருமணம் ஆகிருக்கணும். ஏன்? குரு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்த்து ஏழாம் இடத்தை குரு பார்த்துருக்குது. குரு பார்க்குற நிலையில் சந்திர திசையில் சுக்கிர புத்தி நடக்குது. 2025 வரைக்கும் சுக்கிர புத்தி. அப்போ திருமணம் ஆகிருக்கணும்ல. இந்த லக்கணமாக இருந்தால் 0036, அதாவது டிகிரியில் 0036 பாயிண்ட் தர்பரையில் நிற்கிது. அப்போ தான் உள்ள செவ்வாயினுடைய சித்திரை மூன்றாம் பாதத்துக்குள்ளே லக்கணம் நுழைஞ்சிருக்கு. நுழைஞ்சிருக்கும் போது குரு பெயர்ச்சி ஆனோடனே 2003 குரு பெயர்ச்சி ஆனோடனே கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகிருக்கணும்ல. சந்திர திசையில் சுக்கிர புத்தி நடக்குது, நடக்கணும்ல, நடக்கலை. சரி, அப்போது இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா லக்கணத்தில் சூரியன் நீசம், ஒன்பதாம் இடத்த அதிபதியை செவ்வாய் பார்க்குறார், ஒரு விஷயம். ரெண்டாவது, லக்கணத்துக்கு லக்னாதிபதி 12இல் மறைந்து செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி லக்னாதிபதியை பார்த்து கெடுத்திருக்கிறார். இருக்கட்டும், இருந்தாலும் திருமணம் எப்போ நடக்கணும்? லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை வலுப்பெற்ற குரு பார்வை, கோச்சாரத்தில் குரு லக்கணத்தை பார்க்கும்போது திருமணம் ஆகிருக்கணும். திருமணம் ஆகலை. அப்போது லக்கணம் வந்து சந்தியில் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கும் அதே டவுட்டு தான் இருந்தது, அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தாங்க வந்திருக்கோம். அப்படி லக்கணத்தை எப்படி சரி பண்ணுறது? இப்போ இந்த லக்கணமாக இருந்தால் அதாவது சித்திரை மூணாம் பாதத்தில் லக்கணம் நிற்கும் பொழுது திருமணம் ஆயிருக்கணும் இல்லையா? சரி, அப்போ நாம் சொன்னது இந்த லக்கணத்துக்கு லக்னாதிபதி நீசமாகி லக்னாதிபதி ராகுவுடன் இணைந்து செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனியினுடைய ஏழாம் முறை லக்னாதிபதிக்கு இருக்கிறது. அப்போது லக்னாதிபதி சுத்தமாக கெட்டு விட்டார், நீசமாகி ராகுவுடன் இணைந்து சனியின் பார்வையில் இணைந்து விட்டார். அப்படிங்கும்போது உங்கள் பையன் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு எண்ணங்கள்லாம் சரியில்லாத ஆள். லக்னாதிபதி எதுக்கும் ஒரு எதையும் செய்யக்கூடிய அமைப்பில் லக்னாதிபதி இல்லை, லக்கணத்தில் சூரியன் இருக்கிறது அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்கய்யா, அப்படிலாம் இல்லை, என் பையன் நல்லா இருக்கான். சரி, அப்போது இது வரைக்கும் சொன்னது நம்ம துலாம் லக்கணமாக வச்சு சொல்லிட்டோம். அடுத்தது லக்கணம் வந்து ஒரு பின்னாடி பிறந்த, இப்போ கன்னியா லக்கணமாக வச்சுங்க, ஒரு 3 நிமிஷம் பின்னாடி போட்டால் லக்கணம் மாறுது. 4:18 போடுறதுக்கு 4:15க்கு போட்டால் லக்கணம் மாறும். சரிம்மா, குழந்தை பிறந்த இடம் எங்கே? ஹாஸ்பிட்டல் தாங்கம்மா பிறந்தது. ஹாஸ்பிட்டலில் பிறக்கிற குழந்தைகள் அந்த டாக்டர் வந்து சொல்கிறது தான் டைம். ஆனால் விதிகளின்படி அந்த டைமுக்கு லக்கணம் மாறும். அந்த லக்கணத்தை வந்து பிறக்கும் பொழுது அதனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? கன்னியா லக்கணத்தில் பிறந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் தள்ளி போட்டால் லக்கணம் மாறுதுமா அப்படின்னு சொல்லும் பொழுது என் பையன் வெளிநாட்டில் இருக்கிறான் அப்படிங்கும் பொழுதே நமக்கு ஒரு சில விதிகள் கணக்கு வந்துடும். நம்மளுடைய ஆசானின் 8 12 சுபத்து விதிகளின்படி 8 12ஆம் இடங்கள் ஒரு சுபநிலை அடைந்திருக்கிறது. குருவினுடைய வலுப்பெற்ற பார்வையால் கன்னியா லக்கணமாக போட்டுங்க. அதாவது கன்னியா லக்கணமாக இருந்தால் இப்படி வந்துடும். லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன், ஆனால் கெட்டிருக்கிறார். ஒரு 3 நிமிஷம்தான், 4:15ன்னு போட்டால் கன்னியா லக்கணம். லக்கணத்துக்கு 8 12ஆம் இடங்கள் குருவின் பார்வை. அதனால தான் வெளிநாட்டில் இருக்கிறார். ஒரு வருஷத்துக்கு முன்னே வெளிநாட்டுக்கு போயிட்டார். சந்திர தசையில் கடைசியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு போயிட்டார். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது கன்னியா லக்கணத்துக்கு ஒரு தெளிவான ஒரு இதுதான் லக்கணங்கிறது கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்துட்டோமா? 8ஆம் இடம் குருவின் பார்வையை வாங்கி 12ஆம் இடம் குருவின் 9ஆம் பார்வை, அதாவது மூல திரிகோண பார்வை, வலுப்பெற்ற பார்வை. லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துக்கு 5ஆம் பார்வையாக பார்த்து 12ஆம் பாவத்தை வந்து குரு 9ஆம் பார்வையாக பார்க்குறார். அப்படிங்கும் பொழுது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாடு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு. 8 12ஆம் இடங்கள் குருவினுடைய சுபகிரக தொடர்பால் வெளிநாட்டுக்கு போயிருக்கார். அப்படிங்கிறப்ப அந்த ஒரு விதி வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஜாதகம் கன்னியா லக்கண ஜாதகம் தான் அப்படிங்கிறது. தாய் வலுவானவர், லக்கணத்துக்கு 4இல் குரு ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலுவில் இருக்கிறார். அப்படிங்கிற தாயே வலுவானவர். இங்கே சுக்கிரன் லக்கணத்தில் இருக்கிறார், தெளிவாக இருக்கும். 11 13 டிகிரி விலகி இருக்கிறார். அதாவது சுக்கிரன் 26 டிகிரியில் இருக்க, லக்கணம் 29 டிகிரியில் இருக்க, ராகு 11 டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட 15 டிகிரி விலகி நிலையில தான் சுக்கிரன் இருக்கிறார். சனியுடைய பார்வை 7 டிகிரியில் உள்ளது. இருந்தாலும் சுக்கிரன் நீசமாக இருந்தாலும் லக்கணத்தில் லக்கணத்தில் வந்து நம்மளுடைய, அதாவது தன்னுடைய நண்பனின் வீட்டில் இருக்கிறார், ராகுவோட 15 டிகிரி விலகி இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் 8 12ஆம் விதிகளின்படி 8 12ஆம் பாவத்தினுடைய சுபக்கிரக தொடர்பின்படி வெளிநாட்டில் இருக்கிறார் என்பதை வைத்து நாம் வந்து நீங்கள் கன்னியா லக்கணம் தான், இந்த வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்கள் பையன் தாயே வலுவானவர், அதாவது வளர்பிறை சந்திரன் இணைந்திருக்கிறார். இருந்தாலும் இரண்டு கிரகங்களும் இணைவது அந்த பாவத்தை அழிக்கும். அதாவது ரொம்ப ஒளி இல்லை. சந்திரன் வளர்பிறையை நோக்கி பொழுதுதான் ஒரு பஞ்சமி திதிக்குள் இருக்கிறார். பஞ்சமி திதிக்குள் இருக்கும் பொழுது குருவுடன் சேர்ந்த அந்த பார்வை, வலுப்பெற்ற பார்வை, 8ஆம் பாவகம் ஒரு சுபநிலை, 12ஆம் பாவகம் ஒரு சுபநிலை. அப்போது லக்கணம் கன்னியா லக்கணமாக இருந்தால் தான் வெளிநாட்டுக்கு போக முடியும். கன்னியா லக்கணமாக இருந்தால் தான் 8ஆம் 12ஆம் பாவகங்கள் குருவினுடைய பார்வையால் அவங்க போகக்கூடிய அமைப்பு கன்னியா லக்கணமாக இருந்தால் தான். துலாம் லக்கணமாக இருந்தால் போகக்கூடிய வாய்ப்பே இல்லை. துலா லக்கணம் இருந்தால் 8ஆம் இடம் சூரிய லக்னாதிபதி இன்னொரு வீடான ரிஷபம், அதுக்கு வந்து நீசமாக இருக்கிறார். 12ஆம் இடம் ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, சனியால் பாதிக்கப்பட்டிருக்கு, சனியின் பார்வையால் பாதிக்கப்பட்டிருக்கு. வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குமா? கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. துலாம் லக்கணமாக இருந்தால் 12ஆம் இடத்துல சுக்கிரன் நீசமாகி, அதாவது துலாம் லக்கணமாக இருந்தால் லக்கணாதிபதி சுக்கிரன் தான், சுக்கிரன் நீசமாகி ராகுவுடன் இணைந்து சனியினுடைய பார்வையில் 12ஆம் பாவகம் வந்து ரொம்ப கடுமையான பாதிப்புக்குள்ளாகி 8ஆம் பாவகம் பாவகாதிபதி வலுவிழந்த நிலையில் இருக்கிறார். 8 12ஆம் இடங்கள் வந்து ஒரு சுபகிரக தொடர்பு இல்லாமல் வெளிநாட்டுக்கு போகிறதுங்கிறது ஆவாத கதை, முடியாத விஷயம். பாதிக்கப்பட்டிருக்கிறது 12ஆம் பாவகம். அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு லக்கணத்தை கண்டுபிடிக்கிறது அவங்களுடைய குணாதிசயங்கள், இருக்கிற இடம், ஒரு சில விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து லக்கணத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்போது இந்த லக்கணப்படி ஒரு 3 நிமிஷம் 4:18ங்கிறது 4:15ன்னு நம்ம வந்து வரும்பொழுது ஒரு 3 நிமிஷம் மருத்துவமனையில் பிறந்த ஜாதகத்தை வந்து நம்ம எப்படி குணாதிசயங்களை வச்சு அந்த வெளிநாடு வெளிமாநிலம் அப்படிங்கும் பொழுது வந்து 8 12ஆம் இடங்கள் வந்துடணும். 8 12ஆம் இடங்கள் குருவின் தொடர்பில் இருக்கிறது ஆசானுடைய விதிகளின்படி. அப்படிங்கிறப்போ வெளிநாட்டில் இருக்கிறனால, அதாவது சித்திரை 2ஆம் பாதத்தில் லக்கணம் நிற்கிறது. அப்போது கன்னியா லக்கணம், கன்னியா லக்கணத்துக்கு 8 12ஆம் இடங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறனால இவர் வெளிநாட்டில் இருக்கிறார் அப்படின்னா லக்கணம் வந்து உண்மையான லக்கணம் கன்னியா லக்கணம் தான் அப்படின்னு ஒரு தெளிவான முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் சொன்னோன்னே தான் அவங்க வந்து சரிங்க, நான் ஜாதகத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி அமைப்பை வந்து நான் கொடுத்துட்றேன், இதுதான் ஒரிஜினல் ஜாதகம், இதுபடி தான் உங்களுக்கு கிரக அமைப்புகள், கிரக தசா புத்திகள் எல்லா பலன்களுமே இதை வச்சு தான் இருக்கும்.
அப்போ தான் சொன்னாங்க, ஏற்கனவே பார்த்தது பூரா நடக்கிறது ஒன்றா இருக்குது, ஆனால் அவங்கெல்லாம் சொல்கிறது ஒன்றா இருக்குது, லக்கணம் சரியாக வந்து எனக்கு டவுட்டு, இதான் லக்கணம் தானா, இந்த லக்கணத்துக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்குன்னு சொல்லி அவங்க கேட்கும்பொழுது தான், இல்லை இன்னுமே வந்து இது கன்னியா லக்கணம் தான், அதுக்கு உண்டான விதிமுறைகளின்படி உங்கள் பையன் கன்னியா லக்கணத்துலாம் பிறந்திருக்காரு, அதனால தான் அதுக்கு தகுந்த மாதிரி அவர் இப்போ வெளிநாட்டில் இருக்கார், அதனால் நீங்கள் வந்து பொண்ணு பார்க்குற இடத்துல வந்து நீங்கள் கன்னியா லக்கணமாகவே கொடுக்கலாம், அதுதான் வந்து அதைப்படி தான் வந்து பலன்கள் இருக்கும், அதுபடி தான் தசாபுத்தி பலன்கள் இருக்கும், அதனால தான் கிரக காரகத்துவங்கள் எல்லாமே செயல்படும் அப்படின்னு ஒரு தெளிவான மனநிலையை நம்ம சொல்லிட்டோம் அவங்கக்கிட்ட. இது வந்து ஒரு நாளைக்கு முன்னே நேரில் வந்த ஜாதகம் தான். இதில் வந்து ஒரு ஃபிக்ஸட் செய்யப்பட்டுலாம் ஒன்றும் சொல்லலை. பிறந்த ஜாதகம் பண்ணி நீங்களே போட்டு பார்த்துக்கலாம். 4:15க்கும் 4:18க்கும் லக்கணம் அந்த டிகிரி தர்பர் எப்படி மாறுதுங்கிறத போட்டு பார்த்துக்கலாம். எல்லா செவ்வாயினுடைய நட்சத்திரம் தான் வரும். கன்னியா லக்கணத்தில் இருந்தால் செவ்வாயினுடைய சித்திரை 1, 2ஆம் பாதங்கள், துலாமில் இருந்தால் 3, 4ஆம் பாதங்கள். லக்கணம் மாறுறது அந்த ஒரு டிகிரிக்குள்ளே தான் மாறுது அப்படிங்கிற ஒரு அக்யூரேட்டான அந்த குணாதிசயங்களை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு லக்கண சந்தி, ஒரு லக்கணம் இவங்க இப்படி தாங்கிறது அவங்கள வச்சே கண்டுபிடிச்சிடலாம். நாம் ஒன்று சொல்ல ஆரம்பிக்கும் போதே அவங்க சொல்லிடுவாங்க, இது இப்படியா, இது இப்படியா, இது இப்படி நடக்குதான்னு சொல்லும் போதே அவங்க இல்லைங்க இது இப்படிங்கன்னு சொல்லும்போது நம்ம அதை வச்சே வந்து லக்கணம் இதுதான் சரியான லக்கணம் அப்படிங்கிறது ஒரு லக்கணத்தை எப்படி கண்டுபிடிப்பது, குணாதிசயங்கள், லக்கண சந்தியில் இருக்கிற கிரகங்களுடைய அந்த லக்கணம் நிற்கக்கூடிய அமைப்பு, மருத்துவமனையில் பிறந்த ஜாதகமாக எத்தனை நிமிஷத்துக்கு உள்ளே வந்து அந்த லக்கணம் மாறுது, இது எல்லாமே அந்த ஜாதகனுடைய குணாதிசயங்களை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில கிரக அமைப்புகள் வச்சு இந்த மாதிரி வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாய் தந்தை குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிற அமைப்பு இப்படி தான். ஒரு நல்ல ஜாதகம், நம்ம ஒரு லக்கணத்தை எப்படி வந்து சரி செய்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இந்த பதிவின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எனவே thanks for வாட்சிங்.